புதுக்கோட்டை, திருவாரூர், விருதுநகர் மாவட்டங்களில் நேற்று மழை பெய்த நிலையில் தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு மிதமான மழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் அதைச் சுற்றியுள்ள நாகுடி, பெருங்காடு, வைரிவயல், மேலப்பட்டு உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஆலங்காடு, உப்பூர், கோவிலூர், இடும்பாவனம் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. கொடைக்கானலில் மிதமான மழை பெய்த நிலையில் மழையில் நனைந்தபடி படகு சவாரி செய்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர். விருதுநகர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள அல்லம்பட்டி, பாண்டியன் நகர், சூலக்கரை உள்ளிட்ட இடங்களிலும் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெய்த மழை மண்ணை குளிர்வித்தது. வேலூர் மாவட்டத்தில் ஒரு நாள் வெளுத்து வாங்கிய மழைக்கே பல இடங்களில் தண்ணீர் தேங்கியது. வேலூர், கான்சாவ்பேட்டை, இந்திரா நகர் உள்ளிட்ட இடங்களில் கழிவு நீருடன் மழைநீர் சேர்ந்து முழங்கால் அளவுக்கு தேங்கி நின்றது. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். வேலூர் நகரில் சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள ரேஷன் கடைக்குள் தண்ணீர் புகுந்ததால் அரிசி மற்றும் பருப்பு மூட்டைகள் நனைந்தன. காட்பாடியை அடுத்த கடிஞ்சூர் ஏரியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்து நின்றதால் மக்கள் இன்னலை சந்தித்தனர். வேலூர் மாவட்டம் பொன்னையில் உள்ள பெரிய ஏரி நிரம்பி அதன் உபரி நீர் செல்லும் கால்வாய் மேலே உள்ள சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆபத்தை பொருட்படுத்தாமல் பொன்னை புதூரைச் சேர்ந்த மதன்குமாரும் அவரது மனைவியும் இருசக்கர வாகனத்தில் வெள்ள நீரை கடக்க முயன்றபோது தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டனர். உடனடியாக அங்கு இருந்த மக்கள் இருவரையும் பாதுகாப்பாக மீட்டனர்.
இதனிடையே வேலூர் மாவட்டம் வள்ளிமலை, பொன்னை ஆகிய பகுதிகளில் விளைநிலங்களில் மழைநீர் தேங்கியதால் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்தன. இந்நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு வாரத்திற்கு மிதமான மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வெயில் குறைவாகவே இருக்கும் எனவும் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாளை வங்கக்கடலில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.